சித்திரை மாத துவக்கம் அப்படிங்கிறது சூரிய பகவான் தன்னுடைய ஓர் ஆண்டு பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் புதிய பயணத்தை துவங்கும் நாள் தான் இந்த சித்திரை மாத முதல் நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அற்புதமான சித்திரை மாத முதல் நாள் அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சித்திரை மாத பிறப்பு அப்படிங்கிறது மங்களங்களின் பிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் பஞ்சாங்கம் படிப்பது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும் ஒரு செயல். இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே கணித்து தெரிந்து அதற்கு ஏற்ப நம்ம வாழ்க்கை முறையை அமைத்து கொள்வதும் பூஜை வழிபாடுகள் செய்வதும் பழங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் ஒரு அன்றாட பழக்கம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து பிறக்க இருக்குது. அந்த ஒரு நாளை தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாட போகிறோம். அன்றைய நாளில் வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான 3 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறதுக்கு முதல் நாளே எல்லாத்தையும் நம்ம தயார் செய்து வைத்திடணும். வீட்டை சுத்தம் செய்வதிலிருந்து பூஜை அறையில் சுவாமி படங்களை துடைத்து வைக்கிறது, இப்படி எல்லாத்தையுமே நம்ம தயாராக வைத்துக்கணும். அதே போல் கனி காணுதல் இந்த ஒரு நிகழ்வும் சித்திரை மாதம் முதல் நாள் அன்னைக்கு நம்ம செய்வதனால அதற்கு முந்தைய நாளே ஒரு தட்டில் மா, பலா, வாழை இந்த முக்கனிகளை வைத்து கண்டிப்பாக வைக்க வேண்டும். அது தவிர வேறு பழங்களும் வைக்கலாம். அதோடு சேர்ந்த எலுமிச்சை பழம் கண்டிப்பாக இருக்குமாறு பார்த்துக்கணும். அதோடு சேர்ந்து வெற்றிலை பாக்கு வைத்து வீட்டில் இருக்கும் தங்க நகை இதில் ஏதாவது ஒன்றை வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கண் விழித்ததும் தமிழ் புத்தாண்டன்னைக்கு இந்த தட்டை பார்ப்பது அப்படிங்கிறது தான் சித்திரை கனி காணுதல் அப்படிங்கிறது. காலம் காலமாக நம்ம வீட்டு முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அதையே நாமும் செய்து அதுக்கப்புறம் குளித்து முடித்த பிறகு விளக்கேற்றி வைத்து பூஜை செய்வது வழக்கமாக வைத்துக்கணும். அன்னைக்கு வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான 3 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கண்டிப்பாக புதியதாக உப்பு வாங்குவது வீட்டிற்கு மங்களத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான பொருளாகவே சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த அந்த கல்லுப்பை வாங்கி அன்னைக்கு பூஜை அறையில் வைத்து வழிபட்ட பிறகு மறுநாள் அதை எடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் அந்த உப்பு ஜாடியில் நிரப்பி வைப்பது அப்படிங்கிறது வீட்டிற்கு அந்த வருடம் முழுவதும் மங்களமும் ஐஸ்வர்யமும் செல்வமும் பெருகும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை.
அடுத்த பொருள் என்ன வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா மங்களகரமாக மஞ்சள் வாங்குவது மிக மிக சிறப்பு. மஞ்சள் பொடியாக இருக்கட்டும், மஞ்சள் கிழங்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அன்னைக்கு மங்களகரமான அந்த மஞ்சள் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. மூன்றாவதாக வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஏதாவது இனிப்பு, அது கற்கண்டோ வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரை எதுவாக இருந்தாலும் அதையும் வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்து அன்னைக்கு செய்ய வேண்டிய இனிப்பு பதார்த்தத்தில் அந்த வெல்லத்தையோ கற்கண்டையோ சேர்த்து வழிபாடு செய்வது, நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது மிக மிக ஒரு அற்புதமான பொருளாகவே சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் மங்கள பொருட்களாகவும் கருதப்படும் இந்த பொருட்களை தமிழ் புத்தாண்டு தினத்தில் வாங்கி வீட்டில் வைத்தோன்னா அந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சுபிக்ஷம் நிலவும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வீட்டின் மகாலட்சுமி அருளும் நிறைந்திருக்கும் அப்படின்னும் இந்த தமிழ் புத்தாண்டை சந்தோஷமாக வரவேற்று இந்த 3 பொருட்களை வாங்கி வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.